துபாயின் மிகப்பெரிய டோல் ஆபரேட்டரான சாலிக் நிறுவனம் நகரம் முழுவதும் சரி செய்யப்பட்ட வேலை மற்றும் பள்ளி அட்டவணைகளுக்கு ஏற்ப புனித ரமலான் மாதத்திற்கான திருத்தப்பட்ட சுங்க கட்டண நேரங்கள் மற்றும் கட்டணங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரமலான் மாதத்தை முன்னிட்டு அமீரகம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் பள்ளிகள் குறுகிய வேலை நாட்களுக்கு மாறுவதால் நோன்பு நேரங்களில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதே இந்த நடவடிக்கையோட நோக்கமா. சரி செய்யப்பட்ட ரமலான் மாத கட்டணங்கள்: திங்கள் முதல் சனி வரை 6 திர்ஹம் கட்டணம், காலையில 9 மணில இருந்து ஈவினிங் 5 மணி வரை. 4 திர்ஹம் கட்டணம், காலையில 7 மணில இருந்து 9 மணி வரை. அடுத்து ஈவினிங் 5 மணில இருந்து அதிகாலை 2 மணி வரை இலவசம். அதிகாலை 2 மணில இருந்து காலையில 7 மணி வரை. ஞாயிற்றுக்கிழமைகள் 4 திர்ஹம் கட்டணம், காலையில 9 மணில இருந்து ஈவினிங் 5 மணி வரை. 4 திர்ஹம் கட்டணம், காலையில 7 மணில இருந்து காலையில 9 மணி வரை. அதுக்கப்புறமா ஈவினிங் 5 மணில இருந்து அதிகாலை 2 மணி வரை இலவசம். அதிகாலை 2 மணி முதல் காலையில 7 மணி வரை. ஐக்கிய அரபு அமீரகத்துல ரமலான் புதன்கிழமை அல்லது வியாழன்கிழமை தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இது பிறை பார்ப்பதை பொறுத்ததாகும். ஜனவரி மாதம் நிறுவனம் துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் தடையற்ற பார்க்கிங் கட்டணங்களை அறிமுகப்படுத்த துபாய் விமான நிலையங்களுடன் 10 ஆண்டு ஒப்பந்தத்துல சைன் பண்ணுச்சு. அதன் இ வாலெட் கட்டண முறை இப்போது டெர்மினல்கள் 1, 2, 3 கார்கோ மெகா டெர்மினல் முழுவதும் 7400 பார்க்கிங் இடங்களை உள்ளடக்கியது. அது மட்டும் இல்லாம நிதி ரீதியாக சாலிக் 2025இல் வலுவான முடிவுகளை பதிவு செஞ்சிருக்கு. நிகர லாபம் 1.55 பில்லியன் திர்ஹம்ஸ், வருவாய் 3.09 பில்லியன் திர்ஹம்ஸ். இந்நிலை தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள புதிய சரி செய்யப்பட்ட ரமலான் நேரங்கள் மற்றும் தொடர்ச்சியான விரிவாக்கத்துடன் சாலிக் துபாயின் வளர்ந்து வரும் போக்குவரத்து முறைகளை சிறப்பாக நிர்வகிக்கவும் சாதனை வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளவும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.